Hi everyone, TNPSC group 2 group 2A notification July 15 விட போறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ல 5000 பிளஸ் வேகன்சி விட போறாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த குரூப் 2 குரூப் 2 ஏடா எக்ஸாம் டேட் செப்டம்பர் 28. ரொம்ப ஷார்ட் டைம் பீரியட் தான் இருக்கு. இந்த பீரியடுக்குள்ள ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாதான் நம்மளால ப்ரிப்பேர் பண்ண முடியும். இதுக்கான ஆன்லைன் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Hitech IAS Academy coming 23rd start பண்ண போறோம். ஆன்லைன் கிளாஸ்ல என்னென்ன ஃபீச்சர் இருக்கும்னா டெய்லி ஆன்லைன் கிளாஸ் நடக்கும். Daily evening 6:30 to 8:30. Student and working person, house ஒய்ஃப்க்கு comfortable டைமாக தான் வச்சிருக்கோம். ஆன்லைன் பேட்ச்ல வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா டெய்லி ஆன்லைன் கிளாஸ் நடக்கும். Daily evening 6:30 to 8:30 live கிளாஸாக தான் இருக்கும். இந்த லைவ் கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா எனி இன்ட்ராக்ட் டவுட் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் லைவ் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டாலும், எமர்ஜென்சி நான் மிஸ் பண்ணிட்டேன் லைவ் கிளாஸ் அப்படின்னாலும் ரெக்கார்டிங் செக்ஷன் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ரெக்கார்டிங் செக்ஷனும் பார்த்துக்கலாம். இது இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ 16 புக்ஸ். இது எல்லாமே TNPSCல நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் ரெடி பண்ணியிருக்கோம். 16 புக்குமே. இந்த 16 புக்குமே அக்ராஸ் தமிழ்நாடு இருந்தா வித்தின் 2 டேஸ்லேயே உங்களுக்கு வீட்டுக்கே ரிசீவ் ஆயிடும். என்னென்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 மூணு புக்காக பிரித்து போட்டிருக்கோம். ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ்னா உங்களுக்கு தெரியும், physics, chemistry, biology, Indian polity, geography, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். இதில் பார்த்தீங்கன்னா 12 புக்கு. ப்ளஸ் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஈஸி அண்ட் ஷார்ட் கட்டாக புரியுற மாதிரி புக்கு போட்டிருக்கோம். மேக்ஸில் உங்களுக்கு ஒரு புக்கு வந்துடும். மொத்தம் 16 புக்குமே உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. இது இல்லாமல் நீங்கள் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ், ஏன்னா ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் ஆப்ல கண்டக்ட் பண்ணிடுவோம். உங்க கம்ஃபர்டபுள் டைம்ல நீங்க இந்த டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். என்னென்ன டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 டைப்ஸ் ஆஃப் டெஸ்ட் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், ஏன்னா எவ்ரி இயர்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் 20% ஆஃப் கேட்குறாங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட்டாவே கண்டக்ட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை PDF வந்து டவுன்லோட் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி படிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம டெஸ்ட்டாவே கண்டக்ட் பண்ணி போட்டிருக்கோம். இது இல்லாம daily test topic wise, daily test topic வைஸ்னா இப்போ நான் பிசிக்ஸ்ல இந்த லெசன் எடுத்திருக்கேன், ஜியாகிரபில இந்த லெசன் எடுத்திருக்கேன், இந்தியன் பாலிட்டில இந்த லெசன் எடுத்திருக்கேன்னா ஸோ நான் வந்து டெஸ்ட்டை வந்து ரிவைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதையே நம்ம டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கு ஆன்சர் வித் எக்ஸ்பிளேஷனும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அந்த லாங்குவேஜில் பார்த்துக்கலாம். உடனுக்குடனே ஸ்கோரும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் எந்த எதில் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, எதில் வந்து ரைட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒன்று கூட நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். டெஸ்ட்டும் இருக்கும். ஜென்ரல் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல 50 டெஸ்ட்டும், ஜென்ரல் தமிழ்ல 50 டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் 100 கொஸ்டின் இருக்கும். ஜென்ரல் டெஸ்ட்லயே நீங்க 10,000 கொஸ்டின் மேலே அட்டன் பண்ணுவீங்க. ப்ளஸ் வந்து டெய்லி டெஸ்ட் டாபிக் வைஸும் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் இருக்கும். ப்ளஸ் இது ப்ராக்டிசேஷன் பண்ண உங்களுக்கு ப்ராக்டிஸும் ஆயிடும். இந்த ஆன்லைன் கிளாஸ் பேட்ச்ல நீங்க சேர விரும்புறவங்க நம்ம Hitech IAS Academy number 9962097000 இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.